ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது மா இஞ்சி ஊறுகாய். மா இஞ்சின்னா இதில் உருவத்தில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கிழங்கு மாதிரியும் இருக்கும், நம்ம நார்மல் இஞ்சி மாதிரியும் இருக்கும். ஆனால் இஞ்சியோட காரமும் இருக்காது, மஞ்சளோட அந்த மஞ்சள் தன்மையும் இருக்காது. மாங்காய் இதை உடைச்சோன்னா மாங்காவோட மணம் வரும், ஆனால் மாங்காயோட புளிப்பு இருக்காது. ஸோ இது வந்து நமக்கு வந்து டைஜஸ்ட்டுக்கு நல்ல இதாக இருக்கும். லெமன் சாதம், தயிர் சாதம், மற்றதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். தொக்கு செய்யலாம், ஊறுகாய் செய்யலாம், ரொம்ப நல்லது. நிறைய குணநலங்கள் உண்டானது. இப்போ நம்ம இதில் வந்து ஊறுகாய் செய்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஊறுகாய்ங்கிறது வந்து நீங்கள் வந்து அப்படியே குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக அரிஞ்சு போட்டு நம்ம ஊறுகாய் செய்யலாம். இல்லை மாங்காய் ஊறுகாயிலையும் இந்த இஞ்சி மா இஞ்சியை சேர்த்துக்கலாம். துருவி தொக்காவும் பண்ணிக்கலாம். எப்படி வேணால் நம்ம காய்கறி ஊறுகாயிலையும் சேர்த்துலாம். எதில் வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். இன்றைக்கி நாம் செய்ய போகிறது பாதியை கட் பண்ணி பாதியை துருவி எடுத்துக்க போகிறோம். இதில் நான் ஒரே ஒரு கிழங்கு மட்டும், இந்த கிழங்கு மட்டும் எடுத்து ஊனி வச்சா வளரும்னு கடையில் சொன்னாங்க. ஸோ இதை மட்டும் எடுத்துட்டு நான் மற்றதெல்லாம் பாதி அரிஞ்சிட்டு பாதி சீவிக்க போகிறேன். இது 400 கிராம். 400 கிராமில் இதை மட்டும் எடுத்துக்கிறேன் நான். இதுக்குண்டான அளவு இதை முதல்ல சீவிட்டு பாதி கட் பண்ணிவிட்டு பாதியை துருவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ இங்கே பாருங்கள், நம்ம உடைச்சோம்னா அந்த மாங்காய் மாதிரியே இருக்கும். இந்த உள்ளே பார்த்தீங்களா, மாங்காய் மாதிரியே இருக்கும். மனம் நல்லா மாங்காயோட மனமே அப்படியே வரும். ஆனால் அந்த புளிப்பு மட்டும் இருக்கவே இருக்காது. சரி, இதை துருவுறது வந்து இப்போ இந்த நீங்கள் கத்தி எடுத்துக்கிட்டு, சாரி சீவுறது வந்து கத்தி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி இது பண்ணிங்கனாவே வந்துடும். கண்டிப்பாக தோல் எடுத்துடணும். இஞ்சோட தோல் எடுக்காமல் பண்ணக்கூடாது. அது விஷத்தன்மை கொண்டதுன்னு சொல்கிறாங்க. அதனுடைய டீட்டெயில் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் விஷத்தன்மை கொண்டது எடுத்துடணுங்கிறாங்க. இந்த இஞ்சியாக இருந்தாலும் சரி, நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற அந்த கார இஞ்சியாக இருந்தாலும் சரி எடுத்துடணும். ஸோ இதை போல் எடுத்துட்டு குட்டி குட்டியாக பாதி கட் பண்ணிவிட்டு துருவிட்டு பாதியை காட்டுறேன். இப்போது நான் பாதியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பாதியை துருவி வச்சுட்டேங்க. பார்த்தீங்களா, பாதியை நம்ம எப்போவுமே மாங்காய் கேரட்டெல்லாம் சீவோம்ல, அந்த துருவியில் துருவி வச்சுட்டேன். இதுக்கு ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸ், இதில் புளிப்பு இல்லை, அதனால் மாங்காய் எதுவாக இருந்தாலும் ஊறுகாயில் புளிப்பு இல்லைன்னா கெட்டு போயிடும். ஸோ அதுக்காக ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஊற வச்சு வச்சுருக்கு. இதை நீங்கள் கரைச்சி பேஸ்ட்டாட்டம் எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கலாம். நான் வந்து இதில் வந்து சதப்பு புளி விதையோ அல்லது அந்த ஓடோ அந்த நாரோ எல்லாம் இல்லை, அதனால் இதை நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் கரைச்சிக்கிறதுனால கரைச்சிக்கலாம். நான் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம புளி பேஸ்ட் அரைச்சாச்சு. இப்போ நம்ம எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு கடாய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு பொடி இதுக்கு ரெடி பண்ணணும். அது என்னென்னா, வெந்தயம் ஒரு ஸ்பூனுன்னா கடுகு 2 ஸ்பூன், அந்த ரேஷியோவில் போட்டு நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இல்லை நீங்கள் இதுக்கு மட்டும்தான் வறுக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் வெந்தயம், 2 ஸ்பூன் கடுகு 400 கிராமுக்கு போட்டால் போதுமானது. இது நான் வந்து ஆல்ரெடி நுணுக்கி வச்சுருக்கிறதுனால இப்போ வறுக்கலை. நீங்கள் வந்து இலை வறுப்பாக செவக்காமல் நல்லா வறுத்து பொடிச்சுக்கோங்க. அந்த பொடி போடணும், கண்டிப்பாக போடணும். அப்புறம் பெருங்காயத்தூள் போடணும். இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்தலாம்.
நீங்கள் பிடிச்ச மாதிரி உங்களுக்கு கடலெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நாம் ஊறுகாய் அப்படின்னாவே நல்லெண்ணெய் சேர்த்து பழகிட்டோம்ல, நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்திக்கிறேன். ஊறுகாய்க்கு கொஞ்சம் எண்ணெய் நல்லாவே சேர்த்துங்க. நான் ஒரு 50 ml மாதிரி சேர்த்துருக்கேன். காயட்டும். நல்லா காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். இது சிறுங்கடுகு, நீங்கள் பெருங்கடுகு இருந்தால் போட்டுக்கோங்க, ஊறுகாய்க்கெல்லாம் நல்லாயிருக்கும். என்கிட்ட சிறுங்கடுகு தான் இருக்குது. நான் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். போட்டுட்டு பெருங்காயத்தூள் இதுலையே சேர்த்துடுங்க. எண்ணெயிலேயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெட்டி வச்ச இஞ்சியை ஃபஸ்ட்டு சேர்த்துருவோம். நம்ம கடுகெல்லாம் வெடிக்கட்டும். இப்போ கடுகு எல்லாமே ஃபுல்லாக வெடிச்சிருச்சு. நம்ம இஞ்சி சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்சோம்ல அதை லோ மீடியம் ரெண்டுலேயுமே தான் வச்சு செய்யணும். நல்லா ஹை ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துக்க வேணாம். ஊறுகாய் எல்லா ஊறுகாயுமே லோ அண்ட் மீடியமில் தான் வச்சு செய்யணும். நமக்கு எப்பவுமே ஏன் ஊறுகாய்க்கு எண்ணெய் அதிகமாக ஊற்றணும், ஒன்று கெடாமல் இருக்கணும். இன்னொன்று நம்ம எந்த பொருள் லெமனாக இருந்தாலும் சரி, தக்காளியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இஞ்சி எதில் நீங்கள் ஊறுகாய் பூண்டு எதில் ஊறுகாய் போட்டாலும் அந்த எண்ணெயில் தான் வேகணும். அதனால தான் நமக்கு எண்ணெய் தேவைப்படுது. பாருங்கள், இப்போ இது வெந்துட்டு இருக்கும்போதே நம்ம மிளகாத்தூள் சேர்த்துருவோம். ஒன்று, நீங்கள் மிளகாத்தூளெல்லாம் உங்கள் மிளகாத்தூள் என்ன காரமோ அதுக்கு தகுந்த மாதிரி. ஊறுகாய்னாவே கொஞ்சம் காரம் இருக்கணும். நான் இந்த ஸ்பூனால், உடன் ஸ்பூனால், குட்டி ஸ்பூன், இதில் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். நம்ம நார்மல் மிளகாய்த்தூள், இது காஷ்மீரி மிளகாய்த்தூள். நல்லா கலர் கொடுக்கணும் அப்படின்னா மட்டும் இதை சேர்த்தலாம். கலர்லாம் வேண்டியதில்லை, அதை பற்றி ஒன்றும் இல்லைன்னா நீங்கள் போடாமையே விட்டுறலாம். இது அவ்வளோவா காரெல்லாம் இருக்காது, லைட்டாக தான் இருக்கும். கலர் வேணால் நல்லா கொடுக்கும். இப்போ நம்ம ஊறுகாய் ஊற போடுறதா இருந்தால் கல்லுப்பு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம், பொடி உப்பு யூஸ் பண்ண மாட்டோம். நம்ம இப்போ டைரெக்டாக எண்ணெயில் போடுறோம் இல்லையா, கல்லுப்பு வந்து கரையிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். நம்ம அதனால் பொடி உப்பு இந்த நம்ம எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதுக்கு தேவையான அளவுக்கு நான் 1 போட்டிருக்கேன். இதிலேருந்து மறுபடியும் இன்னொன்று எடுத்து போட்டுக்குவேன். 2 போட்டுட்டு இங்கே பாருங்கள் மறுபடியும் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்துட்டு பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம், கசப்பாக போயிட்டால் சாப்பிட முடியாது. இது நல்லா கலக்கி விட்டுலாம். ஏன்னா இப்போ நான் ஏன் துருவுனதை போட்டோன்னா நல்லா எண்ணெய் பச்சுன்னு இழுத்துரும். அதனால் நம்ம வந்து இப்போ என்ன பண்ணிடலாம், இந்த கட் பண்ணினதை போட்டு இது வேகிற சமயத்துலேயே இந்த மிளகாத்தூள் உப்பையும் போட்டோன்னா அது வேகும்போது அதுவும் உப்பு காரத்தை இழுத்துக்கும். இப்போ நம்ம துருவி வச்ச இஞ்சியும் போட்டுடலாம். நம்ம ஸ்டவ்வை லோவில் தான் வச்சுருக்கேன். நான் மீடியமுக்கு கூட கொண்டு வரல, நான் லோவிலேயே தான் வச்சுருக்கேன். இப்போ இங்கே பாருங்கள், இதை போட்டோன்னா நம்ம ஊற்றின எண்ணெய் எங்கேன்னு ஆகிடும். இப்போ நல்லா வெந்த பின்னாடி தான் உங்களுக்கு அது இதாகும். இதை நல்லா கலக்கி விட்டுறலாம்.
இந்த கலர் வந்து உங்களுக்கு வந்து காஷ்மீரி சில்லி போட்டிருக்கிறதுனால, சில்லி பவுடர் போட்டிருக்கிறதுனால இந்த நல்லா ரெட்டிஸாக தெரியுது. அதை ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அந்த கலர் வராது. நம்ம நார்மலாக எப்பவும் போல் ஊறுகாயினுடைய அந்த கலர் தான் வரும். இப்போ இது நல்லா வேகட்டும். இது செய்கிறதுக்கு அதிக டைம் எல்லாம் எடுத்துக்காது பாருங்களேன். நம்ம எடுக்கிற குவான்டிட்டியை பொறுத்து அவ்வளோ டைம் எடுக்க. குறைவாக எடுத்தீங்கன்னா ஒரு 10லேருந்து ஒரு கால் கிலோலேருந்து 400 வரலும் எடுத்தீங்கன்னா ஒரு 10 to 15 மினிட்ஸில் முடிச்சிடலாம். இப்போ இங்கே பார்த்தீங்களா, எண்ணெய் பிரிஞ்சிருச்சு, தெரியுதுங்களா? இப்போ நம்ம புளி பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். நான் எடுத்து வச்ச புளி பேஸ்ட்டை அப்படியே இதில் சேர்த்துறேன். நான் அரைச்சிருக்கேன், நீங்கள் வேணும்னா கரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டோன்னா சீக்கிரம் உங்களுக்கு அந்த இதாயிரும். தண்ணி இருந்தால் கொஞ்சம் நேரம் சுண்ட விடணும். மேக்ஸிமம் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அரைக்கணுன்னா புளியும் அந்த ஓடு, அந்த நார் மாதிரி வர்றதுன்னா சைடு நார் வரும்ல, அந்த நார் கொட்டை அதெல்லாம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ இஞ்சி எல்லாம் வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கொஞ்சம் உப்பு, நான் டேஸ்ட் பார்த்தாலும் கொஞ்சம் உப்பு பற்றாமல் இருந்தது, காரம் பற்றாமல் இருந்தது. காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு உப்புக்கு ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டேன் நான். இப்போ எல்லாமே சூப்பராக இருக்குது, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம அரைச்சி ஊற்றினோன்னு இங்கே பார்த்தீங்களா டக்குன்னு முடியும். கரைச்சி ஊற்றினா அந்த தண்ணி சுண்ட வரல நம்ம வெயிட் பண்ணோம். இப்போ நம்ம அந்த பொடி போடலாம். ஆக்சுவலி இந்த பொடி போட்டோன்னா அப்படியே நல்லா அந்த தொக்கு மாதிரி கொல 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 கொலன்னு வரும். இது அதிகமாக போடுறதுனாலே ஒன்றும் இல்லை, நிறையா போடுறதுனால உங்களுக்கு நிறைய போட போட நல்லா தொக்கு தன்மையாக வரும். குறைவாக போட்டுட்டிங்கன்னா அதனுடைய தன்மை கம்மியாக வரும். அப்புறம் இன்னொன்று, இது போடாமல் செய்யாதீங்க. இது போட்டால் நல்லா இது நான் ஊறுகாயை பாதுகாக்கக்கூடியது இந்த பொடி தான். நான் இதில் வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டேன், உங்ககிட்ட பேசிவிட்டு இதில் மறுபடியும் 2 தடவை அரை அரை ஸ்பூன் எடுத்து போட்டிருக்கேன். இப்போ இதை கலந்து விடலாம். மண்ணம் ஜம்முன்னு இருக்குது. இந்த பொடி வறுக்கிறது வெந்தயம் ஒரு ஸ்பூன்னா கடுகு 2 ஸ்பூனு. ஏன் வெந்தயம் ஒரு ஸ்பூன்னா, வெந்தயம் அதிகமாக போயிட்டால் கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கும். அதனால தான் வெந்தயம் ஒரு ஸ்பூன், கடுகு 2 ஸ்பூன். நீங்கள் வந்து 400 கிராம் எடுக்கிறப்ப நான் 400 கிராம் எடுத்திருக்கேன்னா எனக்கு இதில் ஒரு ஸ்பூன், அதில் 2 ஸ்பூன் எடுத்தால் போதுமானது. இன்னொரு 2 நிமிஷம். அப்புறம் இப்போ நான் ஊறுகாயில் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துறதில்ல. நீங்கள் உங்களுக்கு பிடிக்கும்னா மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் தவறில்லை. சரி, ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், சுற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதை நான் ஆற விட்டு எடுத்து வச்சுட்டு காட்டுறேன். இப்போ ஊறுகாய் நல்லா ஆறிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் மிதங்கி மேலே வந்துருச்சு. நான் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டேன். நீங்கள் இந்த ஊறுகாயெல்லாம் ஒன்று பீங்கன் இதில் போட்டு வச்சுக்கோங்க, ஜாடியில் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கண்ணாடி பாத்திரத்தில் பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. சில்வரில் இதில் பிளாஸ்டிக்லலாம் போட வேண்டாம். இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா இடத்துலையும் மா இஞ்சி கிடைக்குது, வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.